ஓ பன்னீர்செல்வம் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். ஆண் அதாவது ஜனநாயகத்தின் குரல்வளை நெரிக்கும் திமுக அரசிற்கு கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். ஆணவம், அகங்காரம், அதிகாரம், செல்வ செருக்கு ஆகியவை எந்த உருவத்தில் ஆதிக்கம் செலுத்த தலை தூக்கினாலும் அந்த ஆதிக்க கொடுமையை, அடக்குமுறை பிடியினை அடியோடு முறித்தெறியுங்கள். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகிய சமரச கருத்தூட்ட வாழ்விற்கு ஆதிக்க உணர்வு பேரெதிரி என்பதால் என்றார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். பேரறிஞர் அண்ணா அவர்களின் பொன்மொழிக்கு முற்றிலும் முரணான வகையில் அறப்போராட்டங்களில் ஈடுபடுவோர் மீது அடக்குமுறையை ஏவி விடுகின்ற அரசாக திமுக அரசு விளங்கிக் கொண்டிருக்கிறது எனவும், அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக பல்வேறு அரசியல் கட்சிகள் அறப்போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்ற நிலையில் அறப்போராட்டங்களுக்கு அனுமதி தராமல் ஜனநாயகத்தை நசுக்கிக் கொண்டிருக்கின்ற அரசாக திமுக அரசு விளங்கிக் கொண்டிருக்கிறது என குறிப்பாக ஓ பன்னீர்செல்வம் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அந்த வகையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மகளிர் அணி சார்பில் பசுமை தாயகம் அமைப்பின் தலைவர் திருமதி சௌமியா அன்புமணி அவர்களின் தலைமையில் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் இன்று போராட்டம் நடைபெறுவதாக இருந்த நிலையில் நீதிமன்ற உத்தரவை மீறி காவல்துறையினர் மேற்படி போராட்டத்திற்கு தடை விதித்துள்ளதும், இதனை மீறி அறப்போராட்டத்தில் ஈடுபட்ட திருமதி சௌமியா அன்புமணி மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி மகளிர் அணியினரை காவல்துறையினர் கைது செய்தும் கடும் கண்டனத்திற்குரியதெனவும், பொதுவாக அறப்போராட்டங்களை நடத்துவதற்காக ஒதுக்கப்பட்ட இடம்தான் வள்ளுவர் கோட்டம். அந்த இடத்தில் கூட அறப்போராட்டத்தை நடத்த அனுமதி வழங்காதது ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரிக்கும் செயலாகும் என தெரிவித்திருக்கிறார். திருமதி சௌமியா அன்புமணி உட்பட அறப்போராட்டத்தில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்ட அனைவரையும் உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்றும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன் என தெரிவித்திருக்கிறார். மாற்றத்து குறிப்பாக மாற்றத்தக்கது ஆட்சி, குறிப்பாக நீக்கத்தக்கவர் மக்கள் என்ற இலக்க இலக்கணத்தின் அடிப்படையில் அமைக்கப்படாத அரசுகள் அடித்தளமற்ற கட்டிடங்கள் ஆகும். மக்களின் கோபம் எனும் கடுங்காற்று குறிப்பாக கடுங்காற்று வீசும்போது எரிந்து எழுந்து போகும் என்றார் அது பெரிய அண்ணா அவர்கள். ஜனநாயகத்திற்கு எதிராக செயல்படும் திமுக அரசின் மீது மக்களின் கோபம் ஆரம்பித்து விட்டது. இதன் விளைவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் பிரதிபலிக்கும் என பன்னீர்செல்வம் தெரிவித்திருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.